வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. கள்ளக்குறிச்சி நகராட்சிக்கு உட்பட்ட கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளது. மேலும் எழுபதுக்கும் மேற்பட்டோர் தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஏற்கனவே கடந்த ஆண்டு மே மாதம் விழுப்புரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் கள்ளச்சாராயம் அருந்தி இருபத்தி ரெண்டு பேர் உயிரிழந்த நிலையில் தற்போதும் அதே போன்று கள்ளச்சாராயத்தால் பலர் உயிரிழந்திருப்பது தமிழகம் தழுவிய அளவில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த பதினைந்து ஆண்டுகளாக கள்ளச்சாராய சாவே தமிழகத்தில் இல்லாமல் இருந்து வந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த இரண்டு ஆண்டுகளில் மட்டும் அறுபதுக்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயத்தால் இறந்திருப்பது திமுக அரசின் கையாலாகாத தனத்தையே காட்டுவதாக பலரும் விமர்சித்து வருகின்றனர். இந்நிலையில் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் எனும் அரசியல் கட்சியை ஆரம்பித்த விஜய் திரைப்படத்தில் நடித்து கொண்டிருப்பதால் தீவிர அரசியல் செயல்பாடுகளில் இறங்காமல் திருமாவளவன், சீமான் மற்றும் மோடி போன்றோருக்கு பிறந்தநாள் வாழ்த்து மற்றும் தேர்தல் வெற்றிக்கான வாழ்த்து என்று வாழ்த்து செய்தியை மட்டும் தனது கட்சி சார்பில் தெரிவித்து வந்தார். இதையடுத்து வெறும் வாழ்த்து செய்தி சொல்வதற்காக எதற்கு தனியாக கட்சி ஆரம்பிக்க வேண்டும் என விஜய் மீது விமர்சனமும் எழுந்தது. இந்நிலையில் முதல் முறையாக கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய கோர சம்பவம் குறித்து தமிழக அரசையும் முதல்வர் மு க ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சித்து அறிக்கை வெளியிட்டுள்ளார் விஜய். அந்த அறிக்கையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் அருந்திய இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் காலமான செய்தி மிகுந்த அதிர்ச்சியையும் மனவேதனையையும் அளிக்கிறது. உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதுடன் உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் முழு உடல்நலம் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். கடந்த ஆண்டு இதே நிகழ்வு காரணமாக பல உயிர்களை இழந்த துயரத்திலிருந்து இன்னும் முழுமையாக மீளாத நிலையில் மீண்டும் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருப்பது அரசு நிர்வாகத்தின் அலட்சியத்தையே காட்டுகிறது. இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாத வண்ணம் இனிமேலாவது தமிழக அரசு கடுமையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டு தடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன். இவ்வாறு அந்த அறிக்கையில் விஜய் குறிப்பிட்டுள்ளார். விஜய் தனது ட்விட்டர் பக்கத்தில் இந்த அறிக்கையை வெளியிட்ட ஒரு மணி நேரத்திலேயே அதை ஆறு லட்சம் பேர் பார்த்துள்ளனர். இதையடுத்து விஜயின் வெற்றி கழகம் கட்சி நிர்வாகிகளும் விஜய் ரசிகர்களும் resign stalin எனும் ஹேஷ்டேக்கை ட்விட்டரில் ட்ரெண்டிங் செய்து வருகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் ஏற்பட்டதை போல தமிழகம் நாற்பது ஆண்டுகள் தற்போதைய திமுக ஆட்சியால் பின்னோக்கி செல்கிறது என்றும் பரவலாக விஜய் ரசிகர்கள் விமர்சனம் செய்து வருகிறார்கள். ஏற்கனவே விஜயின் அரசியல் வருகை திமுகவை அதிகம் பலவீனமடைய செய்ய வாய்ப்புள்ளது என அரசியல் விமர்சகர்கள் கூறி வரும் நிலையில் திமுக அரசை விஜய் நேரடியாக விமர்சனம் செய்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இதுகுறித்து கூறும் திமுக ஆதரவாளர்களோ, கள்ளக்குறிச்சியில் உள்ள கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள மலை கிராமங்களில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது பரம்பரை தொழிலாக நீண்ட காலம் நடந்து வருகிறது. நேற்று முன்தினம் கூட கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை கல்வராயன் மலைப்பகுதிக்கு சென்று பேரல் பேரல்களாக அங்கு காய்ச்சி கொண்டிருந்த கள்ளச்சாராயத்தை அழித்தனர். கள்ளக்குறிச்சி பகுதியில் இது ஒரு முக்கியமான தொழிலாக இருந்து வருகிறது. இந்த தொழிலை செய்யாத விஐபிக்களே அங்கு இல்லை. இது அரசியல் ஆட்சி அதிகாரம் சம்பந்தப்பட்டது அல்ல. இது ஒரு சமூக சீர்கேடு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கள்ளச்சாராய சாவு ஏற்பட்டதை அடுத்து உடனடியாக மாவட்ட கலெக்டர் டிரான்ஸ்பர் செய்யப்பட்டுள்ளார். மாவட்ட எஸ்பி சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். மேற்கொண்டு உரிய நடவடிக்கைகளை முதல்வர் துரிதமாக எடுத்து வருகிறார் என்று திமுகவினர் கூறுகின்றனர். இந்த கோர சம்பவம் நடந்துள்ள நிலையில் சேலம் ராமசேஷபுரம் பகுதியில் பால் பாக்கெட்டை போல பைக்கில் சென்று பாக்கெட்டில் கள்ளச்சாராயத்தை சிலர் டோர் டெலிவரி செய்யும் வீடியோ ஒன்றும் வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.